ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். நம்ம நேற்று சொன்ன மாதிரி போர் நிறுத்தம் வந்து முழுசாவே வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கப்பட்டுருச்சு. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இப்போ என்ன நடந்திருக்குன்னா, எல்லோ லைன் வரி இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன இருக்காங்க, அந்த ரெட் லைன்லேருந்து வெளியேறி இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ காசாக்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தை வந்து பிரிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த ஏரியாக்குள்ளே இருக்கிறவங்களாம் வெளியேறணும், இந்த ஏரியாக்குள்ளே இருக்கிறவங்க வெளியேற தேவையில்லைன்னு சொல்லிட்டு அது முதல் கட்டமாக பிரிச்சிருக்காங்க. எப்பயுமே இப்படி தான் வந்து நிபந்தனைகள் ஒப்பந்தமெல்லாம் போடுவாங்க. எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பத்தாயிரம் ட்ரூப்ஸ் இருக்காங்கன்னா ஒட்டுக்கா பத்தாயிரம் பேர்த்தையும் வந்து வெளியேற்ற மாட்டாங்க. அதுக்கு பதில் என்ன பண்ணுவாங்கன்னா, மக்கள் குடியிருக்கக்கூடிய மு அந்த அவுட்டர் ஏரியாவில என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரூப்ஸை நிறுத்தி வச்சுருப்பாங்க. ஏன்னா அதனுடைய கடைசி கட்டம் வரையும் வந்து எல்லாமே கரெக்டாக போதா அப்படின்னு பார்க்கறதுக்காக வந்து நிறுத்தி வச்சுருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது முக்கியமாக அந்த ரெட் லைன்ல இருந்தெல்லாம் வெளியேறி எல்லாமே எல்லோ லைனுக்கு வெளியே வந்திருக்காங்க. இது வந்து முதல் கட்டமாக நடந்துருச்சு. இப்போ இது நடந்த உடனே அடுத்தது என்ன நடக்கணும்னா, அடுத்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள, அதாவது மூணு நாளுக்குள்ள பிணை கைதிகள் உயிரோடு இருக்கக்கூடிய இருபது பேர்த்தையும் ஒப்படைக்கணும் காசாவுடைய போராளிகள். அதற்கு அவங்க வந்து வாக்கு கொடுத்துட்டாங்க. அநேகமாக திங்கட்கிழமை ஒப்படைப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. மூணு நாளைக்குள்ளேனா மூணாவது நாள் வந்து விடுவிப்பாங்க. அதனால மூணு நாளுக்குள்ளேன்னு சொல்லியிருக்கிறதுனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி, நாளைக்கு ஞாயிறு, அதுக்கப்புறம் திங்கட்கிழமை வந்து அவங்க வெளியிடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போதைக்கு ஆறாயிரம் ட்ரக்குகள் வெளியே நிற்கிது. அதில் ஒவ்வொரு நாளைக்கு அறுநூறு ட்ரக்குகள்னு சொல்லிட்டு உள்ளே கொண்டு வரப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய வடக்கு காசாவை சேர்ந்த மக்கள் திரும்பி சென்று கொண்டு இருக்காங்க. ஏன்னா வடக்கு காசா தான் வந்து ஆரம்ப நாள்லேருந்து குறிவைக்கப்பட்ட இடமா இருந்தனால அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான் பல இடத்துல அகதிகளாக இருந்தாங்க. அப்பப்போ போர் நிற்கும் போதெல்லாம் வடக்கு காசாக்கு தான் மக்கள் திரும்பி போவாங்க. அதுக்கப்புறம் போர் ஆரம்பிச்சோன்னா வடக்கு காசாலேருந்து வெளியேற்றிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வடக்கு காசாவுக்கு மக்கள் திரும்பி போய் கொண்டிருக்காங்க. காசாவே பார்த்தீங்கன்னா ஒரு நிசப்தமான அமைதி இருக்குது. இப்போ எங்கேயுமே வந்து தாக்குதல்லாம் நடத்தப்படலை. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான உணவுகள் கிடைத்து கொண்டு இருக்கு. மக்கள் எல்லாம் சுதந்திரமாக ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க. அதே சமயத்தில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. யாரும் அவசரப்பட்டு என்ன பண்ணிடாதீங்க, சில இடங்கள், அதாவது இஸ்ரேல் இராணுவம் வெளியேறின இடத்துக்கு போயிடாதீங்க. ஒருவேளை அவங்க கண்ணி வெடி புதைச்சி வச்சுட்டு போயிருக்கலாம். அவங்க வேணும்னு செஞ்சாலும் செய்வாங்க. அப்படி இல்லாட்டினா என்ன சொல்லிடுவாங்கன்னா, இது நாங்கள் போர் செய்யும் போது காசாவுடைய போராளிகளுக்காக வச்ச குறி, அதை நாங்கள் வந்து அகற்றாமல் வந்துட்டோம்னு கூட மாற்றி சொல்லிடுவாங்க. அதனால அவங்க கண்ணி வெடி வச்சிருப்பாங்க, நீங்கள் அவசரப்பட்டு போகாதீங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வந்து அகற்றுறோம்னு சொல்லியிருக்காங்க. அகற்றுனதுக்கு பிறகு என்ன பண்ணுங்க, நீங்கள் போய்க்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் மக்களுக்கெல்லாம் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. எந்த இடத்தெல்லாம் வந்து காசாவில் வந்து இஸ்ரேல் இராணுவம் கைப்பற்றுச்சோ முக்கியமான இடம்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் இப்போது வந்து காசாவுடைய போராளிகள் கைக்கே வந்திருக்கு. சொல்லப்போனால் காசாவுடைய கைக்கே வந்திருக்குன்னு சொல்லலாம். மக்கள் வந்து சுதந்திரமாக நடமாடக்கூடிய நிலைமை வந்திருக்குது. அங்கே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்புறப்படுத்த வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் அப்புறப்படுத்திட்டாங்கன்னா இன்னும் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிரந்தரமாகவே ஒரு சுதந்திரமாக அவங்களுடைய மண்ணில் வந்து இருக்கக்கூடிய வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ட்ரம்ப் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ப்பும் வந்து நான் ஒரு இரநூறு துருப்புகளை அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு சந்தேகம் வரலாம், எதுக்கு இந்த இரநூறு துருப்புகள்ன்ட்டு. அவங்க காசாக்குள்ளே வரப்போகிறதுல அவங்க இஸ்ரேலுக்குள்ளே தான் போகிறாங்க. ஏன் இஸ்ரேலுக்குள்ளே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசாவுடைய போராளிகள் தான் கேட்டாங்க, நாங்கள் எப்படி நெத்தன்யாகுவை நம்புறது, அதனால ட்ரம்ப் உத்தரவாதம் கொடுக்கணுன்ட்டு. அதனால ட்ரம்ப் வந்து சவுதி போன்ற அரபு நாடுகளுக்கு, கத்தாரு, எகிப்துக்கெல்லாம் உறுதி கொடுத்தாங்க, இனிமேல் போரே வராதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த போர் நிறுத்தம் வந்திருக்கு. ஆனால் என்னதான் நீங்கள் உறுதி கொடுத்தாலும் இதை தானே கத்தார்லேயும் சொல்லியிருந்தீங்க, அப்போ கத்தாரவே அடிக்கிறதுக்கு அமெரிக்கா விட்டுருச்சுங்கும் போது நாளைக்கு காசாவை திருப்பி அடிக்க மாட்டேங்கன்னு என்ன உத்தரவாதம்னு கேட்டிருக்காங்க. அதற்காக வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நெத்தனியாகவே அந்த போரை ஆரம்பிச்சிட்டா நீங்கள் பேசாமல் வேடிக்கை பார்ப்பீங்களான்னு கேட்டதுக்கு, நெத்தனியாகவே அந்த போரை ஆரம்பிக்க கூடாதுன்னா நெத்தனியாகு எங்கே கட்டளையிடுவாருன்னா இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடிய இராணுவ முகாம்லேருந்து கட்டளையிட்டு அங்கேருந்து தான் வான் தாக்குதல் வரும். அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ அமெரிக்காவுடைய இரநூறு துருப்புகளை அமைத்து அவங்க திரும்ப காசாவை தாக்காமல் இருக்காங்களான்னு பார்த்துக்கிறதுக்கும், அதோடு சேர்ந்து இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம்லாம் என்ன பேசியிருக்கோமோ அதை வந்து இஸ்ரேல் சீர்குலைக்காமல் இருக்காங்களான்னு பார்த்துக்கிறதுக்கும், அதே போல் காசாவுக்கு உதவி பொருட்கள் போகிறத தடுக்காமல் இவங்க எல்லையில் இருக்காங்களான்னு பார்த்துக்கிறதுக்காக தான் அந்த இரநூறு துருப்புகளை அமைத்திருக்கிறதாக வந்து இப்போ அமெரிக்கா வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. அதை சொல்லி தான் அவங்க விட்டுருக்காங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா காசா தரப்புலேருந்தும் மறுக்கலை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அப்போ அவங்க மறுக்கலை அப்படிங்கும்போது அவங்க அதை வந்து ஏற்றுக்கிறாங்கன்னு அர்த்தம். இதுவரையும் அங்கே அழிக்கப்பட்டதை வந்து மீட்டு எடுக்கிறதுக்கே வந்து எழுபது பில்லியன் யூஎஸ் டாலர் வேணும்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வந்து கணக்கிட்டு இருக்காங்க. அது வந்து இரநூறு பில்லியன் வரை உயரும்னு சொல்லப்படுது. ஆனால் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா தெரியும், ஆறுநூறு பில்லியனுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஃப்ளைட்டவே வந்து ட்ரம்ப்புக்கு வந்து கத்தார் கொடுத்துருக்காங்க. ஆறுநூறு பில்லியனுக்கு ஒரு ஃப்ளைட்டை கொடுக்கும்போது இங்கே இரநூறு பில்லியன் ஆனால் என்ன, காசாவை மீள கட்டமைக்க முடியாதா? எல்லாமே இந்த அரபு நாடுகளால் முடியும். பார்க்கலாம் இவங்க என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதை. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எந்த இடத்தெல்லாம் வந்து இஸ்ரேல் பிடிச்சாங்கன்னு சொன்னாங்களோ அந்த இடம் திரும்ப காசாவுக்கே வந்திருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் திரும்பி சென்று கொண்டு இருக்காங்க. இதுதான் இப்போ வந்து முக்கியமான தகவல். அடுத்த ஒரு காணொலியில் போரே நின்னாலும் சரி அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த அப்டேட்டுகளாக வந்து கொண்டே இருக்கும்.